Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Genesis chapter forty verse twenty three. ஆனாலும் பான பாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, மறந்து விட்டவர்களுக்காய், மறக்கப்பட்ட சூழ்நிலைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். மறந்து விட்டவர்களுக்காய், மறக்கப்பட்ட சூழ்நிலைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். இங்க பார்க்கிறோம், யோசேப்பு தன்னுடைய உயர்வுக்காக ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கிறான். யோசேப்பினுடைய அநேக நல்ல பரிசுத்த குணங்களிலே கர்த்தர் பிரியப்பட்டாலும், ஒரு பரிசுத்தவானை கர்த்தர் உருவாக்கும் போது சில நெகட்டிவ்ஸ் உள்ள இருக்கும், சில எதிர்மறையான சுபாவங்கள் இருக்கும். அதை கர்த்தர் மாற்றிக்கொண்டே வருவார். யோசேப்பு தன் உயர்வு கர்த்தர் நியமித்தது என்கிற இடத்திற்கு வருகிற வரைக்கும் யோசேப்பை கர்த்தருடைய வசனம் புடமிட்டது. இப்ப சிறைக்குள்ள அங்க பானபாத்திரக்காரனுக்கு தன்னுடைய சொப்பனத்தை சொல்றான். அதை சொன்ன உடனே பானபாத்திரக்காரன்ட்ட சொல்றான், நீ போகும்போது என்னை நினைச்சுக்கப்பான்றான். இப்போ ஒவ்வொரு நாளும் யோசேப்பு இந்த பானபாத்திரக்காரன் எனக்கு எதையோ ஒரு காரியத்தை செய்ய போறான்னு ஆவலோடு காத்திருக்கிறான். பானபாத்திரக்காரனை யோசிச்சு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு வாரம், பத்து நாள், ரெண்டு மாதம், மூணு மாதம், இப்போ ரெண்டு வருடம் ஓடிடுச்சு. ஒரு நியூஸும் பானபாத்திரக்காரன்ட்டு வரல. சிறையிருப்பு சிறையிருப்பாகவே இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இது கர்த்தரே அனுமதித்தது. உங்கள் வாழ்க்கையிலும் யாராகிலும் ஒருவரை நீங்கள் நம்பி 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 உங்களை மறந்துட்டாங்கன்னு வைங்களேன், நொந்து போகாதீங்க. அவங்கள மறக்க செய்தது கர்த்தர் தான். ஏன் தெரியுமா? தேவ திட்டம் மாத்திரம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும். மனுஷ திட்டம் ஒருபோதும் நிறைவேறக்கூடாது.
இப்போ இந்த பானபாத்திரக்காரன் நினச்சிருந்தா யோசேப்பு ரிலீஸ் ஆகியிருந்தா என்ன நடந்திருக்கும்? மறுபடியும் அதே எகிப்திய தெருக்களுக்கு தான் யோசேப்பு வந்திருக்கணும். மறுபடியும் எங்கேயாச்சும் ஒரு வீட்டில் வேலைக்கு கேட்டிருக்கணும். கேட்ட இடத்துல என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? இவன் ஏற்கனவே சிறைச்சாலைக்கு ஒரு பெண்ணுடைய கற்பழிப்பு வழக்கில் உள்ளே போனவன், இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கான், இவனை நம்பி யாரும் வேலை கொடுக்காதீங்க. இப்படி சொல்லி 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 அந்த எகிப்து முழுவதும் இந்த அபாண்டம் பரவி இருக்கும். இவனுக்கு வேலையும் கிடைச்சிருக்காது. இதே போர்த்திபாரே பல இடத்துல சொல்லியிருப்பான், இவனை நம்பாதீங்க, இவன் என் மனைவிட்ட சரசம் பண்ணவன். அதற்கு மேலே போர்த்திபார் மனைவி எழும்பியிருப்பா, ஏன்னா அவன் எகிப்திய ஸ்திரீ அல்லவா, இவனை இன்னும் நாசமாக்குறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் செய்து யோசேப்பினுடைய வாழ்க்கை எகிப்திய தெருக்களிலே அடிமைக்கும் கீழாக மாறியிருக்கும். இது ஒரு பகுதியை நம்ம யோசிக்கலாம். இல்லை, இந்த பானபாத்திரக்காரன் சொல்லி யோசேப்புக்கு அரண்மனையிலேயே ஒரு வேலை போட்டு தர்றாங்கன்னு வைங்களேன், மிஞ்சி மிஞ்சி என்ன போட்டு கொடுத்துருப்பாங்க? இந்த பானபாத்திரக்காரனுக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பான், அவ்வளோதான். அவனுக்கு கீழே ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அடிமை தானே, வேற என்ன தர முடியும்? அதனால தான் கர்த்தர் யோசேப்புக்கு இது நடந்துடக்கூடாது, யோசேப்பு தவறான பாதையில் போகிறான், இவன் மேலே நம்பிக்கை வைக்கிறான்னு சொல்லி கர்த்தர் பானபாத்திரக்காரனுடைய ஞாபக சக்தியில் மறதியை உண்டு பண்ணார். ஆம் பிரியமானவர்களே, உங்களை மறந்த அநேகருக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. ஏன் தெரியுமா? அது மாத்திரம் ஞாபகத்தில் இருந்துச்சுன்னா மனுஷ திட்டம் ரொம்ப கீழான திட்டம் நிறைவேறி இருக்கும். இது பிசாசின் தந்திரங்கள்லையும் ஒன்று. ஆனால் கர்த்தர் இந்த காலவேளையில் உங்களுக்கு கொடுக்குற ரேமா, மறந்தவர்களுக்காய் மறக்கப்பட்ட சூழ்நிலைக்காய் ஸ்தோத்திரம் சொல்லிடுங்க. ஆண்டவர்கிட்ட ஒரு நம்பிக்கை கொடுங்க. ஆண்டவரே, இனிமே நான் மனுஷனை நம்பியே இருக்க மாட்டேன், உங்கள் திட்டம் மாத்திரம் நிறைவேறட்டும்னு சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஆண்டவருடைய நாமத்தில் யோசேப்பை எகிப்துக்கு அதிகாரியாய் உயர்த்தினது போல உங்களையும் தேவன் உயர்த்துவார். இந்த ரெண்டு வருஷம் காத்திருப்பின் காலம் கூட ஏன் தெரியுமா? பார்வோனுக்கு சொப்பனத்தை கர்த்தர் முன்பு கூட கொடுத்துருக்கலாம். ஏன் ரெண்டு வருஷத்துக்கு பிற்பாடு? ஏன்னா நாற்பத்தோராம் அதிகாரம் முதலாம் வசனம் என்ன சொல்லுது? ரெண்டு வருஷம் சென்ற பின்பு தானே ஆரம்பிக்குது. அப்ப பார்வோனுக்கு சொப்பனத்துல கொடுத்த தேவன் அது ரெண்டு வருஷத்துக்கு முன்பும் கொடுத்துருக்கலாம். ஆனா யோசேப்பை உருவாக்குறார். இனி உன் வாழ்க்கையில் யாரையும் நீ நம்பக்கூடாது, என்னை மாத்திரம்தான் நம்பணும். இதுக்கப்புறம் நீங்க யோசேப்பை பாருங்க, எண்பது ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சார்ல, ஒருத்தரையுமே நம்பல, யெகோவா தேவனை மாத்திரம் நம்பினார். யாரையுமே நம்பல அவர். அவருக்கு மனைவியும் உண்டு, ரெண்டு பிள்ளைகளும் உண்டு.
ஆனால் ஒருவரையும் அவர் நம்பவில்லை. அவங்கெல்லாம் உறவுகள் என்று வைத்துக் கொண்டார். யெகோவா தேவன், யெகோவா தேவன். சகோதரர்கள் உண்டு கோசேன் நாட்டில், அப்பா உண்டு கோசேன் நாட்டில், எல்லா உறவுகளையும் மதித்தார். ஆனால் யாரையும் நம்பலை, கர்த்தரை மாத்திரம் நம்பினார். ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, என் உயர்வு தேவனால் மாத்திரமே. இந்த காலை வேளையிலும் உங்கள் உயர்வு கர்த்தரால் மாத்திரமே. அதனால் மறந்தவர்களுக்காய் மறக்கப்பட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு தேவ திட்டம் உங்களிலே நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறுங்கள். யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவார். God bless you. Praise the Lord. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உங்க கரத்துல உங்க திட்டம் உங்க நோக்கம் மாத்திரம் நிறைவேறும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். இடையில மறந்த மனுஷர்களுக்காய் மறக்கப்பட்ட சூழ்நிலைகளுக்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே அதை செய்தீர், உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த நம்பிக்கையை தாங்கப்பா. உங்க திட்டம் மாத்திரம், let thy will alone be done. உங்கள் சித்தம் மாத்திரமே நிறைவேற்றப்படட்டும். அது பரிபூரண சித்தம். அந்த சித்தத்துக்கு உம்முடைய பிள்ளைகள் தங்களை முற்றிலும் ஒப்புக் கொடுக்கட்டும். இந்த காலை வேளையில நீர் பேசியிருக்கிறீரப்பா ஆண்டவரே, தங்கள் மனதை போட்டு மறந்தவர்களுக்கை மறக்கப்பட்டவைகளை நோக்கி பேசி பேசி தங்களையே வருத்தப்படுத்திக் கொள்கிற ஒரு சிலரை நீர் இந்த காலை வேளையில தொடுவீராக. அவருடைய இருதயம் பலப்படட்டும். கர்த்தர் அனுமதித்தது நல்லது, நல்லது. மறந்தவர்களுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி திடப்படட்டும். உம்முடைய திட்டத்தை நோக்கி அவர்கள் காத்திருக்கட்டும். அது சீக்கிரத்தில் நிறைவேறப் போகிறபடியால் கோடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் அப்படியே உங்களுக்கு நிறைவேற்றுவாராக. ஆமென்.